கும்பகோணம் அருகே நாச்சியார் கோவில் அருள்மிகு ஆகாச மாரியம்மன் கோவில் திருவிழாவில் ஆறாம் நாள் நிகழ்ச்சியாக ஆகாச மாரியம்மன் மகிஷாசுர மர்தினி அலங்காரத்தில் காட்சி கொடுத்தார். மல்லிகை, முல்லை உட்பட பல்வேறு வாசனை மலர்களை கொண்டு பூச்சொரிதல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே நாச்சியார் கோவிலில் உள்ள ஆகாச மாரியம்மன் திருக்கோவிலில் வைகாசி திருவிழா கடந்த 5ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. 7ஆம் தேதி அம்பாள் புஷ்ப பல்லக்கில் வீதி உலா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து லட்சுமி, சரஸ்வதி, மதன கோபாலன் என தினமும் பல்வேறு அலங்காரத்தில் காட்சி கொடுத்த ஆகாச மாரியம்மன் இன்று ஆறாம் நாள் நிகழ்ச்சியாக மகிஷாசுர மர்தினி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தார். இசை வேளாளர் சமூகத்தினர் மண்டகப்படியை ஒட்டி மல்லிகை, முல்லை என பல்வேறு வாசனை மலர்களை ஊர்வலமாக எடுத்து வந்து அம்மனுக்கு பூச்சொரிதல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை, 16 வகையான சோடச உபசரணங்களும் செய்யப்பட்டு தீபாராதனை செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அருள் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.